sais உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கம்பராமாயணம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ கம்பராமாயணம் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10th புக்கில் நம்ம பார்க்குறோம். இந்த 10th புக்கில் கம்பராமாயணம் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கம்பராமாயணத்தை பற்றி பேசிக்காக ஒரு சில இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிடுவோம். ஒரு 15 இன்ஃபர்மேஷன் நச்சுன்னு தெரிஞ்சுக்கிடுவோம். அப்புறம் பாடல் வரிக்குள்ள போய் பாலகாண்டம்னா என்ன, அயோத்திய காண்டம்னா என்ன, ஆரண்ய காண்டம்னா என்ன அப்படிங்கிறத அடுத்து பார்க்கலாம். உள்ள ஒவ்வொரு பாடல் வரைக்கும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இயற்கையை வந்து அழகாக வடிவமைச்சு இந்த இயற்கையை, அதாவது இதை பார்க்கும்போது இயற்கை கிடையாது, இது ஒரு ஓவியம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாடல் வரி சொல்லியிருக்காங்க. அதுல சரயு ஆறுனா என்ன, கங்கை ஆறுனா என்ன, அப்புறம் கோசலை நாடுனா என்ன அப்படிங்கிறத அதில் பார்ப்போம். பட் இதை பற்றி என்னன்னு தெரியாம நம்ம போய் பார்த்தோம்னா ஒரு சின்ன கன்ஃபியூஸ் வரும். அதனால இந்த கம்பர்னா யாரு, கம்பராமாயணம் எப்படி உருவாச்சு, அப்படி ராமாயணத்துல இருந்தா கம்பராமாயணம், வால்மீகி எழுதிய ராமாயணத்துல இருந்தா கம்பராமாயணம், அதெல்லாம் ஓகே தான். ரைட்டா? தொல்காப்பிய நெறி நின்றவர் கம்பர், தொல்காப்பிய விதிமுறைப்படி கரெக்டா. அதே மாதிரி விருத்தப்பாக்கள் அதிகமா இருக்கும். ஒரு பெரிய ஒரு கதைன்னா கம்பராமாயண கதை தான் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய விஷயம் இருக்கு. ஒரு 15 இன்ஃபர்மேஷன் பார்த்துக்குருவோம். அப்பர் லெசன்ஸ்குள்ள போனோம். ஃபர்ஸ்ட் விஷயம், கம்பருடைய பெற்றோர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆதித்தன். கம்பருடைய பெற்றோர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆதித்தன், ஆதி அப்படின்னு வச்சுக்கணும். அவங்களுடைய மகன் யாருன்னா அம்பியாவதி. அம்மன் மகன் வந்து அம்பியாவதி. அவங்களும் ஒரு நூல் எழுதியிருக்காங்க. 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்த இரண்டாம் குலோத்துங்கன் காலத்துடைய சமகாலத்தவர். 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது சோழர் காலம். இரண்டாம் குலோத்துங்கன் காலத்தோட சமகாலத்தவர். ஆனால் மூன்றாம் குலோத்துங்கன் காலகட்டத்துல ஒரு அமைச்சராக இருந்தார். இரண்டாம் குலோத்துங்க காலம் சமகாலத்தவர், மூன்றாம் குலோத்துங்கன்ட்ட அமைச்சராக இருந்தவர் நம்ம கம்பர். ரைட், இது வரைக்கும் ஓகே. இப்ப எல்லாமே இது வரைக்கும் வந்துட்டோம். அடுத்து இவரை யாரு ஆதரிச்சு, அவங்க எழுத சொல்லும்போது இவரை யாரு ஆதரிச்சானா திருவெண்ணை நல்லூர் சடையப்ப வள்ளல். ஒரு வள்ளல் தான் ஆதரிச்சார். அதனாலதான் 1000 பாட்டுக்கு ஒரு முறை, 1000 பாட்டுக்கு ஒரே ஒரு முறை வந்து அவரை வந்து பாராட்டிருக்காங்க. 1000 பாட்டுக்கு ஒரு முறை என்ன பண்ணியிருக்காங்க, அவரை வந்து பாராட்டி இவர் எழுதியிருக்காரு. ரைட்டா? அடுத்தது பாருங்க, இவருடைய நூல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருடைய பெருமைன்னு பார்த்தீங்கன்னா கம்பன் மீட்டும் கட்டுத்தறியும் கவிபாடும். இதெல்லாம் கேட்கறதான். கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும். அதாவது தொல்காப்பிய நெறி நிற்பாரு, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் படி இருக்கும், பாடல் வரியோட அமைப்பு அப்படி இருக்கும். அடுத்து வந்து பாருங்க, இவருடைய நூல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவருக்கு ஒரு ஷார்ட்கட் இருக்கும். கம்பரை வந்து ஒரு சிலை மாதிரி ஏற்றி ஒரு சிலை மாதிரி செஞ்சு ஒரு தேரில் உட்கார வச்சிருவாங்க. ரைட்டா? இங்கிட்டு நாகப்பாம்பு இருக்கும், இங்கிட்டு மயில் இருக்கும். அப்போ நாகப்பாம்புனா நாகப்பட்டினம், மயில்னா மயிலாடுதுறை. அந்தாதி அந்தாதின்னு சொல்லி அவங்க கத்திக்கிட்டே தேரை தள்ளிட்டே வருவாங்க. அதான் அவங்களுடைய வழக்கம். ரைட்டா? அதான் அவங்களுடைய வழக்கம். அப்போ பாருங்க, திருக்கை வழக்கம், ஏர் எழுபது, சிலை எழுபது, அப்புறம் சரஸ்வதி அந்த, அதான் அந்தாதி அந்தாதினா சடகோபர் அந்தாதி, சரஸ்வதி அந்தாதி, இந்த மாதிரி நூல்கள்லாம் அவர் எழுதியிருக்காரு. ரைட். இதுல வந்து பார்த்தீங்கன்னா உழவர்களுடைய சிறப்புகளை சொல்றது ஏர் எழுபதும் திருக்கை வழக்கம் தான். ஏறுனா உழவு தான், உங்களுக்கு தெரியும். ஏறுனா என்னது, விவசாயம் தான். திருக்கை அதுனா கை. இந்த ரெண்டுமே விவசாயத்தை பத்தினது. அடுத்தது கலைமகளை பற்றியதான் சரஸ்வதி அந்தாதி. சரஸ்வதிங்கிறவங்க ஒரு கலைமகள், எஜுகேஷன். ரைட்டா? அப்ப கலைமகளை பற்றி பாடியது சரஸ்வதி அந்தாதி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சடகோபர் அந்தாதினா நம்மாழ்வார் பற்றி பாடியதான் சடகோபர் அந்தாதி. சடகோபர் அந்தாதி, நம்மளை ஆள்றவருப்பா சங்கடப்பட போறாருப்பா அப்படிங்கிற மாதிரி சடகோபர் அந்தாதினா நம்மாழ்வாரை பற்றி பாடியதுன்னா சடகோபர் அந்தாதி. இதெல்லாம் பேசிக்கான விஷயம். ரைட். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரைட், இப்போ கொஞ்சம் விஷயத்துக்குள்ள போவோம். இவருடைய சமகாலத்தவர்ல யாருன்னா ஜெயங்கொண்டார், ஒட்டக்கூத்தர், புகழேந்தி. அதாவது புகழுக்காக ஜெயத்துக்காக ஒட்டிக்கிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. ஜெயங்கொண்டார், புகழேந்தி, ஒட்டக்கூத்தர் இவங்கெல்லாம் இவங்களுடைய சமகாலத்தவர். எப்படி மன்னருடைய சமகாலத்தவர், புலவருடைய சமகாலத்தவர். அடுத்து வந்துன்னா யாமறிந்த புலவர்களே கம்பனை போல் நான் பார்த்ததே கிடையாது அப்படின்னு பார்த்தோன்னா அதுவும் பாரதியார் தான். கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான், கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான், அதுவும் பாரதி தான் பாராட்டு. இவரை ஃபுல்லாக பாராட்டினாலே பாரதியார் தான். இவருடைய சமாதி எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நாட்டரசன் கோட்டையில இருக்கான். எங்க இருக்கு? நாட்டரசன் கோட்டையில இருக்கு. இவர் கம்பராமாயணத்தை வந்து பப்ளிஷ் பண்ணது பரஞ்சோதி முனிவர் எப்படி திருமலை இது மதுரை மீனாட்சி அம்மன் ஆயிரங்கால் மண்டபத்துல எப்படி பாட்டு படிச்சாரோ பரஞ்சோதி முனிவருங்கிற யாரு திருவிளையாட புராணம் அவர் தான். அவர் எப்படி பண்ணாரோ அதே மாதிரிதான் இவரும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கத்துல திருவரங்கம்னு சொல்லுவான், ஸ்ரீரங்கத்துல அந்த பாடலை வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காரு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, அரங்கேற்றிய இடம். அடுத்து இவருடைய மகன் அம்பிகாபதி இருக்காங்கல்ல, அவங்க எழுதியது தான் அம்பிகாபதி கோவை. இவங்களுடைய மகன் எழுதினது அம்பிகாபதி கோவை அப்படிங்கிற விஷயம். ரைட். ராம நாடக கீர்த்தனைன்னு ஒன்று எழுதினாங்க. இது எப்படி கம்பராமாயணமோ ராம நாடக கீர்த்தனை, அது எழுதுனது யாருன்னா அருணாச்சல கவிராயர். ராம நாடக கீர்த்தனை அருணாச்சல கவிராயர். ரைட்டா. அடுத்தது இவரை பத்தி பார்த்தீங்கன்னா கால்டுவெல் போல்ந்திருக்கார் பயங்கரமா. கம்பர் அதிகமாக தற்குறிப்பேற்ற அணி இதை பயன்படுத்தியிருக்காரு. அதிகமா பயன்படுத்தினது தற்குறிப்பேற்ற அணி. ஏன்னா தன்னை பத்தி இப்ப ராமரை பத்தியே சொல்லிட்டு இருக்காரு முழுக்க, அதான் தற்குறிப்பேற்ற அணி அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கணும். அடுத்து வந்துன்னா தமிழில் மிகப்பெரிய நூல் கம்பராமாயணம். மிகப்பெரிய நூல் கம்பராமாயணம், இதிகாச நூல், வழி நூல், இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச ஒண்ணுதான். 6 காண்டம். என்ன காண்டம்? 6 காண்டம். படலாம். ஏன்னா காண்டம்னா பெரும்பிரிவு, படலம்னா உட்பிரிவு. 113 படலம். அடுத்து பாடல் வரின்னு எடுத்துக்கிட்டா 10 5 6 9. இந்த நம்பர் ஷார்ட்கட் மாதிரி வச்சுக்கணும். 10 5 6 9, 10 5 6 9, இதுதான் மொத்த பாடல் வரிகள். அப்போ காண்டம், படலம், பாடல்கள். காண்டம்னா பெரும்பிரிவு, படலம்னா உட்பிரிவு அப்படின்னு சொல்லுவாங்க. ரைட். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வேற என்ன பார்த்தீங்கன்னா மொத்தம் 6 காண்டம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பாலகாண்டம், அயோத்திய காண்டம். ஃபர்ஸ்ட் பாலகாண்டம். இதெல்லாம் ஏன் இதை முதல் சொல்லிட்டு ஆரம்பிக்கிறேன்னா, பொதுவாக இதெல்லாம் பேசிக்கானது. இந்த பேசிக்கை நம்ம தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த பாடத்துக்குள்ள போனோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பாலகாண்டம் ராமன் வந்து பிறப்பு பற்றி, குழந்தை பருவம், குழந்தை அவர் பிறந்தோன்னே ஃபர்ஸ்ட் குழந்தை பிறக்கும், ராமனுடைய பிறப்பு அதெல்லாம் சொல்லுவாங்க, அதான் பாலகாண்டம்னு சொல்றோம். அடுத்து அயோத்திய காண்டம், ரெண்டாவது காண்டம் அயோத்தி.
ஏன்னா இவங்க வந்து கோசலை நாடு, அவங்க நாடு என்ன நாடு? கோசலை நாடு. அங்க தலைநகர் அயோத்தி தான். தலைநகர் என்னது? அயோத்தி தான். சரயு அப்படின்னு ஒரு நதி ஓடும். என்ன நதி? சரயுங்கிறது. கங்கை படலம் அப்படின்னா கங்கை அப்படின்னு வரும்போது அது குகன். அது குகன். அது குகன் வந்து பார்த்தீங்கன்னா ராமருக்கு வந்து படகுல வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருப்பார். அது கங்கை ஆற்றில் நடந்தது குகன். அது ராமன் காட்டுக்கு போன பிறகு நடந்த ஒரு விஷயம். அது கங்கை படலம் குகன். இது சரயு நதி. அயோத்தி தான் தலைநகரம். அதனாலதான் அயோத்தியில ராமர் கோயில் கட்டுறாங்கல்ல, அது மாதிரிதான் இது வந்து கோசலை அப்படிங்கிற நாட்டுல நடந்த ஒரு விஷயம். ரைட்டா? பாலகாண்டம்னா இது அயோத்திய காண்டம்னா அவருடைய இல்வாழ்வு, திருமணம், சீதையை வந்து திருமணம் பண்றாருல, அது சார்ந்த விஷயம்தான் ரெண்டாவது. அடுத்து ஆரண்ய காண்டம். ஆரண்யனா தான் வனவாசம். ஆரண்ய வரிசையா தான் வரணும். ஆரண்யன்னா ஃபர்ஸ்ட் இது பண்ணாரு, அப்புறம் பரதன் நாடாழ்வார்னு சொன்னா அவங்க அப்பாவோட சொல்ல கேட்டு காட்டுக்கு போறாரு. ரைட், அதுதான் ஆரண்ய காண்டம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கிட்கிந்த காண்டம். கிட்கிந்தான்னா அவர் காட்டுக்கு போயிட்டாரு, அதுக்கப்புறம் சீதையை வந்து கடத்திட்டு போயிட்டாங்க. அந்த கிட்கிந்தா காண்டம் அப்படின்னா சீதையை விட்டு பிரிதல், வாலியோட வதம். சீதையை விட்டு பிரிஞ்சுறாங்க, வாலியோட வதம், அதான் கிட்கிந்தா காண்டம். இப்போ பாலங்காண்டம், அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம். ஆரண்ய காண்டம் காட்டுக்குள்ள போயிடுவாரு. அடுத்து கிட்கிந்தா சொன்ன மாதிரி நம்ம வீட்டுக்கு கிஷ்கிந்தா அந்த மாதிரி எங்கேயா போறோம்னு வச்சுக்கோங்க. அதிசயம் டீம் பார்க், இந்த கிஷ்கிந்தா போறோம்னா வீட்டுக்கார பிள்ளை விட்டுட்டு போய் நம்ம ஜாலியாக குளிச்சுட்டு ஜாலியாக வரலாம். இவங்களை கூட்டு போனோம்னா பிள்ளைய குட்டியை தூக்கிட்டு கச்ச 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 கச்சன்னு அடடடா முடியலடா சாமி எங்கே போனாலும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சும்மா சொல்றேன், நான்லாம் அப்படிலாம் இல்லை. ரைட், கிஷ்கிந்தா காண்டம். அடுத்து சுந்தர காண்டம். சுந்தர்னாலே அனுமன். அனுமார் வந்து உதவி பண்ணுவார்ல, அந்த திசை தான் சுந்தர காண்டம். கிஷ்கிந்தாக்கு அப்புறம் தான் சுந்தர காண்டம். அப்ப பிறக்கிறாரு, கல்யாணம் முடிக்கிறாரு, அதுக்கப்புறம் காட்டுக்கு போறாரு, அப்புறம் சீதையை விட்டு பிரியிறாரு. அப்ப சுந்தர காண்டம். அனுமன் தானே உதவி பண்ணுவார். ஏன்னா அனுமன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கணையாளியை கொடுத்து இது பண்ணுவாங்க, அவங்க சூளாமணியை கொடுத்து விடுவாங்க. இவர் கணையாளி மோதிரம் இருக்குல்ல, இந்த மோதிரத்தை காமிச்சு தான் ராமனுடைய அந்த தூதுவன் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துவார் அந்த கணையாளியை. இல்லாட்டி சீதையை நம்ப மாட்டாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, சூளாமணியை கொடுத்து விடுவாங்க, இதை போய் கொண்டு போய் ராமன்ட்ட காமிங்க அப்படின்னு சொல்லி. அது சுந்தர காண்டம், அனுமன் பத்தினது. அடுத்து இன்னொரு காண்டம்னா யுத்த காண்டம். அடுத்து என்னது? யுத்த காண்டம். யுத்த காண்டம் தான் ராவணனுக்கும் ராமனுக்கும் கடைசியில போர் நடக்கும். ராவணனுக்கும் ராமனுக்கு ஒரு போர் நடக்கும், அதான் யுத்த காண்டம். அடுத்து ஏழாவது காண்டம் ஒரு காண்டம் இருக்கு. ஏழாவது காண்டம் அது உத்திர காண்டம்னு சொல்லுவாங்க. என்ன காண்டம்? உத்திர காண்டம். அதை எழுதியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒட்டக்கூத்தர். அதை எழுதியவர் யாருன்னா ஒட்டக்கூத்தர். ஏழாவது காண்டம்னு ஒரு மொத்தம் 6 காண்டம் தான் ஆக்சுவலாக கம்பராமாயணம் பொறுத்தளவுக்கு. ஏழாவது ஒரு காண்டம் கொஞ்சம் விளக்கமா எழுதுனாங்க, அதான் உத்திர காண்டம் ஒட்டக்கூத்தர். நான் தான் நினைப்பேன், 6 காண்டம் இருக்குல்ல, எதுக்கு ஒட்டக்கூத்தர் வந்து ஒட்டுறாரு? அப்போ ஒட்டக்கூத்தர் ஐயா அங்கனே இருங்க, எதுக்கு வந்து ஒட்டுறீங்க? நாங்கள் 6 காண்டம் படிச்சிட்டோம்ல, அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முதற் படலம் ஆற்று படலம், இறுதி படலம் விடை கொடுத்த படலம். இந்த படலம் இருக்குல்ல 113 படலம். முதல் படலம் ஆற்று படலம், இறுதி படம் வந்து விடை கொடுத்த படலம். விடை என்னது, ரஜினி பாட்டு மாதிரிதான், விடை தருமா இந்த வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி விடை கொடுத்த படலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரைட்டா? தமிழுக்கு கதி அப்படின்னா தமிழுக்கு கதின்னு சொல்லி சொல்றாங்க பொதுவா. தமிழுக்குனாலே கம்பராமாயணமும் திருக்குறள் தான். அதான் கதி, க தி, கம்பராமாயணமும் திருக்குறள் தான். ரைட்டாங்க. அடுத்து ராமனுடைய அவதாரம் தான் திருமால். சாரி, ராமன் வந்து திருமாலுடைய அவதாரம். ராமன்னா யாரு? திருமாலுடைய அவதாரம். லக்குவன் அப்படின்னா ஆதிசேடனின் அவதாரம். ஆதிசேடன், லக்குவன் அது லக்குவனுமியா, அதான் ஆதிசேடன் அவதாரம். பரதன், அந்த நாடாழ்வார்னு சொல்றோம்ல, சக்கரத்தின் அவதாரம். பரதம்னா என்னது? சக்கரத்தின் அவதாரம். அடுத்து சத்ருகணன் ஒருத்தர் இருக்காரு, அவரு சங்கின் அவதாரம். சக்கரம், சங்கு, ஆதிசேடன், திருமால், இந்த நாளையும் ஞாபகம் வச்சுக்கணும். ராமனுடைய குலம் சூரிய குலம். என்னோட இங்கேயும் குலம் கோத்திரம் வந்துட்டீங்களா, எல்லா இடத்துலயும் இருக்கும். ராமனுடைய குலம் சூரிய குலம் அப்படின்னு சொல்லுவாங்க. தந்தை தசரதன், தாய் கோசலை. ராமனுடைய தந்தை யாரு? தசரதன். அதெல்லாம் அதுக்கு தெரிஞ்ச ஒண்ணுதான். தாய் வந்து கோசலை. இவங்களுடைய வளர்ப்பு தாய் யாருன்னா கைகேயி சுமத்திரை. கைகேயி சுமத்திரை. அந்த கைகேயியோட மகன் தான் பரதன். அந்த கைகேயியோட மகன் தான் யாரு? பரதன். அந்த சுமத்திரை இருக்காங்களா, அவங்களுடைய மகன் தான் லக்குவனும் சத்ருகனும். லக்குவனும் சத்ருகனும். கைகேயியோட மகன் தான் பரதன். லக்குவனும் சத்ருகனும் தான் யாரோட மகன்? சுமத்திரையின் மகன். ரைட்டா? இது கொஞ்சம் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது இந்த பரதர் இருக்கா, இவர் ராமர் இருக்கார்ல, அவருடைய ஆசிரியர் பேரு வசிட்டர். கோசலம் நாடு, அயோத்தி நகர் அதெல்லாம் சொல்லிட்டேன். ஆசிரியர் பேரு வசிட்டர். வசிட்டர் எல்லா இடத்துலயும் ஒரு டீச்சர் இருப்பாங்க, அதான் வசிட்டர். சூரிய குலம், சரயு ஆறு எல்லாமே இப்போ ஞாபகம் இருக்கு உங்களுக்கு. ரைட். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த போர் அப்படின்னு எடுத்துக்கிட்டா, அதே மாதிரி சீதைக்கு இன்னொரு பேர் வந்து ஜானகி மைதிலி. ஜானகி ராமன் சில பேர் பேர் வச்சிருப்பாங்க. ஜானகினா சீதைன்னு அர்த்தம். அதான் ஜானகி மைதிலி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ராமன் தம்பியாக அந்த காட்டுக்குள்ள போன சில பேரை ஏற்றுக்கொள்வார். அப்ப யார் அதை ஏற்றுக்கொள்வார்னா குகன், சுக்ரீவன், அடுத்து வீடனன். குகன், சுக்ரீவன், வீடனன். குகன், சுக்ரீவன் இவங்கெல்லாம் ஏத்துக்குருவாரு. அடுத்து ராமனுக்கும் சீதைக்கும் எங்க மேரேஜ் நடந்துச்சு அப்படின்னா மிதிலை அப்படிங்கிற நகரம். மிதிலை, மிதிலை போட்டு மிதி மிதின்னு மிதிச்சிருப்பாங்க அங்க எல்லாத்தையும். ரைட்டா? அதான் மிதிலை. ராமனுக்கும் சீதைக்கும் திருமணம் பண்ற மிதிலை. ரைட்டாங்க. இந்த ராமாயண போர் எத்தனை மாசம் நடந்துச்சுன்னா 18 மாதம் நடந்தது. ராமாயண போர் எத்தனை மாதம் நடந்தது? இந்த கம்பராமாயணம், இந்த ராமாயண போர் 18 மாசம் நடந்துச்சு. எத்தனை மாசம்? 18 மாசம். ராமன் வந்து வனவாசம் போனது 14 ஆண்டுகள். ராமன் வனவாசம் போனது 14 ஆண்டுகள். ஆனா போர் வந்து 18 மாசமா நடந்துச்சு. ரைட்டா? அதுக்கப்புறம் இலங்கையில போய் சீதை இருந்தாங்கல்ல, அந்த இடத்துக்கு பேர் தான் அசோகவனம். அந்த ஏரியாவுக்கு பேரு அசோக வனம். இதெல்லாம் ரொம்ப ஒரு முக்கியமானது. ராமனுக்காக ராவணங்கிட்ட தூது போனது யாரு? இப்ப ராமனுக்காக சீதை கிட்ட தூது போனதான் அனுமன். ராமனுக்காக ராவணங்கிட்ட யாரு தூது போனான்னா அங்கதன். அந்த அங்க இருக்கார் பாரு ராவணே, அவர்கிட்ட ராமனுக்காக ராவண அங்கதன் வந்து தூது போறாரு. அவர் தான் அங்கதன். அவர் தான் என்னது? அங்கதன். ரைட்டா? இந்த கங்கை பகுதினா அதோடைய தலைவன் எடுத்துட்டா குகன் தான். சரயு நதி இங்கே தான் வருவாரு ராமன். ரைட்டாங்க? அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னவன் அப்படின்னா பண்ண இசை அப்படின்னு யாரை சொல்றாங்கன்னா ராமனை கிடையாது, லக்குவனை தான் சொல்லுவாங்க. பன்னவன் அப்படின்னா அவரை லக்குவனை தான் சொல்லுவாங்க. ராமன் என்ன சொல்லுவாங்கன்னா நெடியவன், அடிலன், நெடியவன், அடிலன், அப்புறம் கார்குலாம் நிறுத்தான், அப்புறம் பார்த்தோன்னா கோதைவில் குரிசில் அண்ணான், இந்த மாதிரி சில பேர்கள் சொல்லுவாங்க. இருந்த வள்ளல், நல்லா இருந்த வள்ளல்யா அப்படின்னு சொல்லி இதுதான் அவங்க சொல்லுவாங்க. நம்ம அந்த பண்ணவன்னா ராமன் போட்டுறக்கூடாது, அது லக்குவன். இதை மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. ரைட்டா? ரைட்டா? அதே மாதிரி ராவணன் இருக்கார்ல வில்லன், அவருடைய மகன் தான் இந்திரஜித்து. ரைட்டா? இந்திரஜித்து. அதே மாதிரி கும்பகர்ணன் இருக்கார்ல, அவங்களுடைய சகோதரர் கும்பகர்ணன், அவர் தான் தூங்கிடுவார். இந்த கதையில வருவார். ஏய் போருக்கு கிளம்ப என்னையா தூங்கிட்டு இருக்க, டயர்டா இருக்க, நான் தூங்கிட்டு இருக்கேன். கும்பகர்ணன் இதுல வருவார். அவர் யாருன்னா ராவணனுடைய சகோதரர்கள் கும்பகர்ணனும் இன்னொருத்தர்னா விபீடனன், ரெண்டு பேர் இருப்பாங்க. விபீடனன், இவங்க ரெண்டு பேரும் அவருடைய சகோதரர்கள். மகன் தான் இந்திரஜித்து. மகன் தான் என்னது? இந்திரஜித்து. அடுத்தது ஓகே, அதுக்கப்புறம் என்ன, அந்த ராமனுக்காக தூது போனார்ல, ராமனுக்காக தூது போனார்ல யார்கிட்ட? ராவணன் கிட்ட அங்கதன். வாலியனோட மகன் தான் அங்கதன். வாலி இருக்கார்ல, அவருடைய மகன் தான் அங்கதன். ஸோ இது எல்லாமே ஒரு பேசிக்காக தெரிஞ்ச விஷயம். இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருச்சு. ஓகே, கம்பராமாயணம், வால்மீகி எழுதிய ராமாயணம் தான் இங்கே நம்ம கம்பராமாயணம். இதுக்கு பெயரிட்ட பேர் ராமாவதாரம்னு சொல்லுவாங்க. விருத்தப்பாக்கள் அதிகம் கொண்டது, தற்குறிப்பேற்ற அணி நிறையா கொண்டது, தமிழில் இருக்கிற பெரிய நூல், 6 காண்டம், 103 படலம், 10,569 பாடல் வரிகள். ஸோ எல்லாமே ஒரு ஐடியா கிடச்சிருச்சு. சரயு நதினா தெரியும், கங்கை யாருன்னா தெரியும், குகன்னா என்னன்னு தெரியும். ஓரளவுக்கு ஐடியா கிடச்சிருச்சு உங்களுக்கு. ரைட், இப்போ லெசன்ஸ்குள்ளே போகலாம். இதெல்லாம் தெரிஞ்சுட்டு லெசன்ஸ்குள்ளே போனாதான். கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என்று பாரதி. ரைட்டா? கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என்று பாரதி. கம்பன்னாலே பாரதி தான். ரைட், ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா பாலகாண்டம். இப்போ லெசன்ஸ்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பாலகாண்டம். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு என்ன சொல்றாங்கன்னா, இந்த வரியை மட்டும் கொடுத்துட்டு இது என்ன விஷயத்த சொல்றதுன்னு கேட்பாங்க. இப்போ பாலகாண்டம் ஆற்றுப்படலம், ஆறுன்னு ஆரம்பிச்சிருக்காங்க. ஆற்றுப்படலம் ஆறு இயற்கையின் தோற்றமாக இல்லாமல் ஒரு ஓவியமாக விரிகிறது. இது வந்து இயற்கையின் தோற்றமாக இல்லாமல் ஒரு ஓவியமாக இருக்கான். அப்படி சொன்னா பாலகாண்டம் ஆற்றுப்படலம். அதான் தாதகு சோலை தோறும் சண்பக காடு தோறும். இந்த சண்பக காடு அப்படின்னு வந்துட்டாலே ஓரளவுக்கு பிடிச்சிடணும். இது வந்து என்னன்னா ரைட்டு, இது வந்து கம்பராமாயணம் தான். தாதகு சோலை தோறும் சண்பக காடு தோறும்னா கம்பராமாயணம் தான் சொல்லி வரணும். ரைட்டா? இதுல ஏதாவது ஒரு முக்கியமான வார்த்தைகள் இருக்குன்னா சண்பக காடு, சரயு ஆறு, இந்த இருக்குல்ல ஆறு வந்து பார்த்தீங்கன்னா சரயு ஆறு, காடு வந்து பார்த்தீங்கன்னா சண்பக காடு.
இந்த ரெண்டு வார்த்தை தான் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது அதே பாலகாண்டம்ல ஆற்றுப்படலம் இல்லாம நாட்டுப்படலம். அதே பாலகாண்டத்துல அப்ப ஃபர்ஸ்ட் வார்த்தை பாருங்க, ஆறுன்னு ஆரம்பிக்காம இயற்கைன்னு ஆரம்பிச்சிருச்சு, அதான் நாட்டுப்படலம். ஆறுன்னு ஆரம்பிச்சா ஆற்றுப்படலம், இயற்கைன்னு ஆரம்பிச்சா நாட்டுப்படலம். இதை மறந்துடக்கூடாது. மயிலு, இதுல வந்து என்னென்ன வரும்னா மயிலு, மகரையாளு, அம்மா மரதம் வீட்டிற்கும் மரதம், இதெல்லாம் வந்தா அப்ப மயிலு, இந்த மரதம், இந்த இதெல்லாம் வந்தா மயிலு, இந்த மாதிரி மகரையாளு, இந்த மாதிரிலாம் வந்தா பாலகாண்டத்துல நாட்டுப்படலம். பாலகாண்டம் நாட்டுப்படலம், ரைட்டா பார்த்துக்கோங்க. சரயு ஆறுன்னு வந்தா ஆற்றுப்படலம், மயிலு, மரகதையாள், மகரையாள் இப்படிலாம் வந்தா எந்த படலம்? நாட்டுப்படலம். ரைட். குவளை மலர்கள் கண்கள் விழித்து பார்ப்பது போல அழகான அப்படி கற்பனைக்கு இது பண்றாங்க. அடுத்து ஒன்றன் இருப்பால், இது பயங்கரமான பாட்டு, இது கேட்பாங்க கண்டிப்பா. வன்மை இல்லை, உண்மை இல்லை, வெண்மை இல்லை. வன்மை இல்லை, உண்மை இல்லை, திண்மை இல்லை. ஒன்றன் இருப்பால் இன்னொன்று அடையாளப்படுத்தப்படுகிறது என்ற மெய்யிலை கொண்டு ஒரு நாட்டின் பெருமைப்படுத்தும் கம்பன். உண்மை இல்லைன்னு சொல்றீங்களா, அங்க பொய் பேசவே வாய்ப்பு இல்லை, அதனால அங்க உண்மை அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. அங்க வந்து வறுமையே இல்லை, அங்க வந்து வறுமையே இல்லை, அதனால கொடைவள்ளல் தேவையில்லை. அங்க கொடைவள்ளலுக்குன்னு ஒருத்தர் உருவாக வேணாம், அங்க வறுமையே இல்லையே, நல்லா தானே இருக்கான் அப்படிங்கிறது. அப்ப இங்க என்ன சொல்றாங்கன்னா அங்க வந்து பாத்தீங்கன்னா எந்த கஷ்டமும் இல்லை அப்படிங்கிறதான். கோசல நாடு, எந்த நாடு? கோசல நாடு. பார்த்தீங்கன்னா தெரியும், கோசல நாடு அயோத்தி தலைநகரம் கொண்ட கோசல நாட்டுல அங்கே கொடைக்கே இடமில்லை. ஏன்னா நேருக்கு நேர் சாரி கொடைக்கு வறுமையே இல்லாதனால கொடைக்கு இடமில்லை, நேருக்கு நேர் போர் புரியறதுக்கு யார் இல்லாதனால வலிமை தேவையில்லை, பொய் பேசுறதுக்கு ஆள் இல்லாதனால அங்கே உண்மை தேவையில்லை, எந்த கேள்வி கேட்டாலும் அறியாமையா பதில் சொல்லக்கூடியனால அறியாமை அங்கே எதுவும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி எதுவுமே அங்கே இல்லாம இல்லை, எல்லாமே இருக்கு அப்படின்னு சொன்னனால அது நாட்டுப்படலம். என்னது? பாலகாண்ட நாட்டுப்படலம். அப்போ 3 பாலகாண்டம் பார்த்துருக்கோம். ஆறு இயற்கை, ஒன்றின் இருப்பால் இன்னொன்று அடையாளப்படுத்தப்படுகிறது. மொத்தம் 3 பாடல். ஃபர்ஸ்ட் பாடலுக்கு கோட் வேர்டு என்னன்னா சண்பக காடு தோறும். செகண்ட் பாட்டுக்கு மயிலு, குவளை, மகரை ஆளு. தேர்டு பாட்டுக்கு வன்மை இல்லை, திண்மை இல்லை, உண்மை இல்லை, வெண்மை இல்லை அப்படிங்கிற பாட்டு. கோசல் நாடு தான் எல்லாமே. அடுத்து ஆரண்ய, அடுத்து பாலகாண்டம் முடிஞ்சு அடுத்து அயோத்திய காண்டம். என்ன காண்டம்? அயோத்தி. அயோத்தினா என்னது? திருமண வாழ்வு சம்பந்தப்பட்டது. அயோத்தினா ஆரண்யம். ஆரண்யம்னா ஆரத்தி எடுத்து போ, வனவாசத்துக்கு போ, அதான் ஆரண்ய காண்டம். அயோத்தினா என்னது? கல்யாணம். அயோத்தியில தான் கல்யாணம் நடந்துச்சு. அடுத்து என்ன காண்டம்? கித்கிந்தானா பிரிஞ்சு போறாங்க. சுந்தரம்னா அனுமன் காந்தம். யுத்த காண்டம்னா ராமனுக்கும் யாவனுக்கும் நடந்த யுத்தம்.
இப்போ பார்ப்போம். அயோத்திய காண்டம் கங்கை படலம். இதுல என்ன கான்செப்ட்னா, மை மரகதம். ஐயோ எதால நான் பாராட்டுவேனே தெரியலையே. மை மரகதம் வைரம், எது மையோ இந்த பாருங்க, கடலோ கடலோ மலையோ முகிலோ, ஐயோ நான் எந்த வடிவத்துல உங்க அழகை நான் பாராட்டுறது. பச்சை நிற மரகதமோ, மறுக்கின்ற நீல கடலோ, கடல் தான் நீலா, மரகதம்னா பச்சை கலர்ல இருக்கும், கார் மேகமோ, ஐயோ ஒப்பற்ற அழியாத அழகினை உடையவனே, உன் அழகை நான் எப்படி நான் பாராட்டுவேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப பாராட்டுறார். மையோ மரகதமோ, ஐயோ நான் எப்படி பாராட்டுவேன் அப்படின்னு சொல்றாரு. எப்படின்னா கல்யாண ஸ்டேஜ்ல, கல்யாண மேடையில எல்லாரும் அழகாத்தானே இருப்பாங்க. அது அயோத்திய காண்டம். கங்கை படலம். என்ன படலம்? கங்கை படலம். இது ஒரு ஞாபகம் வச்சுக்கோங்க. கங்கைனாலே குகன் அப்படின்னு ஞாபகம் வச்சிருக்கீங்க. அந்த இடத்துல இது பாராட்டுறாங்க. அடுத்து அது பாருங்க, அது என்னன்னு போட்டிருக்கு, கங்கை படலம். அடுத்து பாருங்க, கங்கை கான் படலம். கங்கை படல அயோத்திய காண்டன்ல கங்கை படலம் வேற, கங்கை கான் படலம் வேற. நல்ல ஆப்ஷன்ஸ்ல நம்ம கவனமா தேர்ந்தெடுக்கணும். இதுல பாருங்க, கவிதைகள் மூலம் பெறும் இன்பங்கள் எத்தனையோ, அதில் ஒன்று சந்தை இன்பம், பொருள் புரியாவினும் சந்தை இன்பம். எல்லாமே சந்தை இன்பம். சந்தையில பார்த்தியா என் பொண்டாட்டிய காய்கறி வாங்க போனா நான் ஒன்றும் பார்க்கலையே, அதான் சந்தை இன்பம். ஓசை தரும் இன்பம் இன்பமடா என்று பாரதி சொல்வதை உணர முடியும். பாரதி தான் எந்த இடத்துலனாலும் சரி, கம்பனை பத்தி பாராட்டினாலே பாரதி தான், வேற யாருமே இல்லை. பாருங்க, ஆழ நெடுந்தரை, இங்க பாருங்க, ஆழ நெடுந்தரை ஆறு கடந்த, ரைட்டா, ஆழ நெடுந்தரை யாரு கடந்த இவர் போவாரோ, வேல நெலும்படை கண்டு விளங்கிடும் வில் வாளோ, ஏழமை வேடன் இறந்தலன், ஏழமை வேடன் இறந்தலன் என்று சாரோ. இந்த குகன் தான் அதை சொல்லுவார்னு நினைக்கிறேன். இப்போ என்ன ஆகும்னா, இது ஆக்சுவலாக இது என்ன நடக்கும்னா, பரதன் வந்து பார்த்தீங்கன்னா, பரதன் யானையோட வந்துடுவார். ஆக்சுவலா இது வந்து வடகரை, இது தென்கரை. வடகரையை விட்டு ராமன் இங்கே போயிடுவார். யாருன்னா குகன் தான் கொண்டு போய் விட்டுருவாரு. விட்டுட்டு இங்கே குகன் போகும்போது பரதன் வந்து இங்கே யானையோட வந்துகிட்டு இருப்பாரு. போர் புரிய தான் வந்திருக்காரோ அப்படின்னு நினச்சிட்டு தவறாக நினச்சிக்கிட்டு நான் உயிரே உன்னாலும் நான் விட மாட்டேன் அப்படி இப்படின்னு டைலாக்காக பயங்கரமாக பேசுவார். ஸோ அந்த நிகழ்வு தான் இந்த நிகழ்வு, குகனுடைய கான்செப்ட் படி. புரியுது உங்களுக்கு? அது சொல்லுவாங்க, அதை இங்கிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். கங்கை ஆற்றை பரதன் முதலானோர் கடந்து செல்வார்களா? யானைகள் கொண்ட சேனையை கொண்டு புறமுதுகு காட்டி விலக்கிச் செல்கின்ற வில்வீரனோ நான். தோழமை என்று ராமர் சொன்ன சொல், ஏன்னா தம்பி மாதிரி ஏத்துக்கிட்டனால ஒப்பற்ற சொல்லல்லவா? தோழமை எண்ணாமல் இவர்களை கடந்து போகவிட்டால் அர்ப்பணாகிய இந்த வேடன் இறந்திருக்கலாமோ என உலகத்தார் என்னை பழி சொல்ல மாட்டார்களா? அதனால விட மாட்டேன், நீங்க இந்த பக்கம் இருங்க. அந்த பக்கம் போக விட மாட்டார். வடக்கு பக்கம் போக என்ன பண்ண மாட்டாங்க, விட மாட்டாங்க. அவர் கடந்து அங்கிட்டு போயிருப்பார், குகன் தான் கொண்டு போய் விட்டு வந்திருப்பார். ஸோ அதனால அந்த கங்கையில் நடந்த ஒரு விஷயம். அப்போ பரதன் வந்து யானையோட சும்மா வருவார். அவர் அவரை போய் போர் எடுத்து வராருன்னு நினச்சிட்டு தப்பாக நினச்சிக்கிறாங்க. அடுத்தது யுத்த காண்டம். கும்பகர்ணன் தூங்கிடுவார். அவருடைய சகோதரர் யார்? ராவனுடைய சகோதரர், ராவனுடைய மகன் தான் இந்திரஜித்து. கும்பகர்ணன் தூங்கிடுவார். உலக்கையால் மாறி மாறி இடிக்கும் ஒத்த ஓசையில் அமைந்த சந்தம் கும்பகர்ணனை எழுப்பும் காட்சினா உறங்குகின்ற கும்பகர்ணனே, கும்பகர்ணன் வந்தாலும் போட்டுருங்க கம்பராமாயணம் யுத்த காண்டம் தான். கும்பகர்ணன் வதைப்படலாம். தூங்கிட்டே இருப்பார். இப்படி தூங்கினா எப்படி நம்ம ஜெயிக்க முடியும், எந்திரிச்சு வா போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டைலாக் சொல்லுவாங்க. ரைட். இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்ததான், கல்வியில் பெரியவர் கம்பர், கம்பன் விட்டு கட்டு தெரியும் கவிபாடும், விருத்தம் என்னும் ஒன்பாவிற்கு உயர் கம்பன், சரஸ்வதி அந்தாதினா கலைமகள் பற்றியது, சடகோபர் அந்தாதினா நம்மாழ்வார் பற்றியது, நம்மளை ஆள்றவர் சங்கடப்படக்கூடாதுங்கிறதுக்காக. திருக்கை வழக்கம் ஏர் எழுபதுனா விவசாயங்களை பற்றியது, இந்த சிலை எழுபது முதலிய நூல்களை இயற்றியவர். அவ்வளோதான். இதுதான் கம்பராமாயணம். ரைட்டாப்பா? அடுத்தது பாய்ச்சல். நான் அடுத்தது என்ன, சா கந்தசாமி. சா கந்தசாமி. இது தனியாக கொடுக்கலாமா சேர்ந்து கொடுக்கலாமா? சேர்ந்தே கொடுத்துருவோம், ஈஸியானது தானே. பாய்ச்சல் அப்படின்னா கந்தசாமி. கந்தசாமி ரைடு போவார் பார்த்துருக்கீங்களா? கந்த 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 கந்தசாமி அப்படின்னு ஒரு ரைடு போவாங்க பார்த்துருக்கீங்களா? அதான் பாய்ச்சல் அப்படின்னா கந்தசாமி. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. வர வர சினிமா நீங்கள் நிறையா பார்க்குறீங்க சார், அது மட்டும் தெரியுது சார். சின்ன பிள்ளைலேருந்தே சினிமா பார்க்குற பழக்கம் நிறையா இருக்கும். அதனால தான் அந்த shortcut போடுறதுக்கு அந்த மைண்டு வந்து அப்படி வரும். கரெக்டாக கோர்வையாக கொண்டு வரணும். சும்மா ஷார்ட்கட்னா ABCDன்னு நமக்கு இந்த இங்கிலீஷே பிடிக்காது. அடித்தா லாஜிக்காக அடிக்கணும், அதான் shortcut. நூல்வெளி பாருங்க, தக்கையின் மீது 4 கண்கள். சிபிஐயில் வேலை வைப்பார் கந்தசாமி. அவருக்கு 2 கண்ணு கிடையாது, 4 கண்ணு. அது உங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியும், நான் பக்கத்து வீட்டுக்காரன் தான், நான் பார்த்துருக்கேன். தக்கையின் மீது 4 கண்கள்னா கந்தசாமிக்கு 4 கண்ணு இருந்துச்சு. ரைட்டா? மயிலாடுதுறை நாகப்பட்டினம் அப்படின்னா முரியன் காலில் மயிலாடுதுறை நாகப்பட்டினம் தான் இருக்கும். ஏன்னா கம்பரும் மயிலாடுதுறை நாகப்பட்டினம் தான். அது மாதிரி தான் இவரும் கந்தசாமியும் காலுக்கிட்ட ஒரு மயிலும் நாகப்பாம்பு தான் இருக்கும் முருகனுக்கே. அடுத்து சாயாவனம் புதினத்தால் எந்த பக்கமும் சாய மாட்டான், ஒன் சைடாக போகவே மாட்டாப்புல, நடுநிலையா நிற்பாப்புல கந்தசாமி. ஏன்னா அவர் ஒரு விசாரணை கமிஷன் சிபிஐல வேலை பார்க்குறாரு. ரைட்டா? அதுக்காக ஒரு சாகித்ய academy விருதுலாம் கொடுத்துருக்காங்க. அடுத்து சுடுமண் சிலைகள்னா சுட்டு தள்ளிடுவார். ஏதாவது தப்பு பண்ணால் சுடுறா அவனை அப்படின்னு சொல்லி சுட்டு தள்ளிட்டு போயிடுவார். கீழே எல்லாரும் கை டப் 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 டப்னு மண்ணில் தானேப்பா இங்கே சுடுறாங்க. யார் இங்கே சுடுறா? டப் டுப்னு சுடுறாங்களா? டப் டப்னு கீழே தான் சுடுறாங்க எப்போ பார்த்தாலும். இப்போ அதான் சுடுமண் சிலைகள் குறும்படத்திற்கு அவர் விருது வாங்கியிருக்காரு. 150க்கும் மேற்பட்ட சிறுகதைகளையும் 11க்கும் மேற்பட்ட புதினங்களையும் எழுதியுள்ளார். தொலைந்து போனவங்களை புள்ள தேடி பிடிக்கிறது தான் அவர் வேலை. தொலைந்து போனவங்களை புள்ள தேடி பிடிக்கிறது தான். சூரிய வம்சம்னா சூரியன் உதயமாகறதுக்குள்ளே சிபிஐ ரைடு போயிடுவாங்க. காலங்காத்தால வீட்டுக்குள்ளே போய் ரைடு அடிச்சு ஏறி பாடிடுவாங்க. சாந்த குமாரி சாந்தமாக இருக்கும். வீட்டுக்குள்ளே போய் ரைடு போகும்போது சாந்தமாக உட்காந்து டீல் பேசுவார். என்ன அரசாங்கத்தில் ஒழுங்கா ஒப்படைக்கிறியா இல்லையா, பிச்சு புடியும் பிச்சுன்னு சொல்லி பண்றாரு. அடுத்து முன் தோன்றிய மூத்த குடி. தொண்டி அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், மதுரை ஏரியா தான். அப்போ பாண்டிய மன்னன் ஏரியா தான். அதனால ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி.
ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு தொண்டி. அப்போ சிலப்பதிகாரம் வந்துடுது. தொண்டினா மதுரை அப்படிங்கிற பேஸ் பண்ணாலும் சிலப்பதிகாரம் வச்சுக்கணும். இது வந்து ராமநாதபுரம் மாவட்டத்துக்கானது. ரைட்டாங்க? சரி, ரைட். இது அகப்பொருள் இலக்கணம். அடுத்த வீடியோவில் சூப்பராக எக்ஸ்பிளனேஷனோட பார்ப்போம். Thank you, thank you, thank you. எப்படி இருந்துச்சு, எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல இல்லை லைக் மூலமாக சொல்லுங்கள். எனக்கு ஒரு திருப்தியாக இருக்குது. ரைட்டாங்க? கந்த கந்த கந்தசாமி நல்லா இருந்துச்சா? Thank you, thank you, thank you.